அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சந்திரனை மையமாக வைத்து சில ஜோதிட துணுக்குகளை, ஜோதிட தகவல்களை தான் பார்க்க போகிறோம். சந்திரன் ஒரு யாகம் நடத்துகிறான். அந்த யாகத்திற்கு குருவை அழைக்கின்றான். குரு செல்ல மறுக்கின்றார். தாரை செல்வதாக அந்த புராணம் சொல்லப்படுகிறது. சந்திரன் யாக வளர்த்து கொண்டிருக்கும் போது அந்த வேள்வி தீக்கு பக்கத்தில் அமரும் போது அவன் ஏற்கனவே சந்திரன் மென்மையானவன். அந்த வேள்வி தீயில் அவனுடைய மேனி மேலும் மேலும் தக தக செய்கின்றது, பளபளக்கின்றது. அவனுடைய அந்த மேனி, அந்த உடல்வகை பார்த்து தாரை மயங்கினால் தவறிழைத்தாள் என்று ஜோதிடத்தில் நாம் அனைவரும் அறிவோம். அது சம்பந்தமாக தான் இப்போ நம்ம சந்திரனை வச்சு சில செய்திகளை சொல்ல போகிறோம். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சந்திரனுக்கு ஏழில் வளர்பிறை சந்திரன் என்றால் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, இப்போ நான் துலா லக்கணம் போட்டிருக்கேன், ஏழில் சந்திரன். கன்னி லக்கணம் போட்டிருக்கேன், ஏழில் சந்திரன். இப்படி எந்த லக்கணம் போட்டாலும் லக்கணத்திற்கு ஏழில் தனித்த சந்திரன், பாவர் பாராத குரு பார்க்கலாம், சுக்கிரன் பார்க்கலாம். ஆனால் சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது பார்க்கக்கூடாது. அதுபோல தனித்த சந்திரன் வளர்பிறை சந்திரன் ஏழில் இருந்தால் அந்த ஜாதகர்களை நோக்கி பெண்கள் வலிய வந்து பழகுவார்கள். நல்ல பெண்களாக இருக்கலாம், அது நட்பு ரீதியாக இருக்கலாம், பலான ரீதியாக இருக்கலாம். எனவே லக்னத்திற்கு ஏழில் சந்திரன் நின்றால், வளர்பிறை சந்திரன் நின்றால் அந்த ஜாதகனுக்கு பெண்கள் வலிய வந்து பழகுவார்கள். இது ஒரு விதி. சரி, அந்த பழகும்போது எல்லாருக்குமே அந்த சந்திரனுடைய மேனி இருக்கா, அழகாக இருக்காங்களா, வெள்ளையாக இருக்காங்களா, சகப்பாக இருக்காங்களான்னு பார்க்கும்போது சிலர் வெள்ளையாக இருக்காங்க குரு பார்த்தா. ஆனால் மற்ற சிலருக்கு வந்து கருத்த மேனியாக மாநிறமாக இருக்காங்க. ஏன் அனுபவத்தில் சொல்கிறேன். ஆனால் கட்டுமஸ்தாக இருக்காங்க. அந்த பெண்களை கவர்ச்சிகரமாக வந்து பார்க்குற அளவுக்கு அந்த நபர்கள் இருக்காங்க. அதை நான் ரெண்டு கண்ணோட்டத்தில் பார்த்துருக்கேன். சிகப்பாவையும் பார்த்துருக்கேன், மாநிறமாக பார்த்துருக்கேன். ஆனால் இந்த சிவப்பாக இருக்கவங்களும் அந்த கருப்பாக மாநிறமாக இருக்கவங்களும் கட்டுமஸ்தாக இருக்காங்க. எனவே லக்னத்திற்கு ஏழில் வளர்பிறை சந்திரன் இருந்தால் அவர்களை பெண்கள் வந்து வலிய பழகுகிறார்கள், பழகுவார்கள். இது ஜோதிட நூல்களிலும் இந்த கருத்து உள்ளது. என்னுடைய ஆய்வில் இது சரியாக வருகிறது. சரி, யாருமே எந்த பெண்ணும் ஒருவனை ஏறெடுத்து பார்க்க மாட்டாள். அவன் அழகாக இருந்தாலும் சரி, அவன் கட்டுமஸ்தா இருந்தாலும் சரி, அவனை எந்த பெண்ணும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாள். அது எப்படி?
லக்கணத்திற்கு ஏழில் சந்திரன் நின்று, அது வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, லக்கணத்திற்கு ஏழில் சந்திரன் நின்று சனி பார்த்தால் அவனை எந்த பெண்ணும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாள். ஏப்பா நீ அழகா இருக்கியே, சிவப்பா இருக்கியே, உனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையா? அவனுக்கு சந்திரன் ஏழு இருக்கும், சனி பார்ப்பார், எந்த பெண்ணும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார். அப்போ லக் லக்கணத்துக்கு ஏழில் வளர்பிறை சந்திரன் இருந்தால் பெண்கள் வழியே வந்து பழகுவார்கள். யாரையும் எந்த பெண்ணும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார்கள் என்றால் சந்திரன் ஏழிலிருந்து சனி பார்த்தால் எந்த பெண்ணும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார். இது ஒரு விஷயம். அடுத்தது போவோம். அதே போல சந்திரனோடு, சந்திரன் மாதுர்காரகன், இந்த சந்திரனோடு ராகு சேர்ந்து இருந்தாலும், சந்திரனுக்கு ஐந்தில் திரிகோணத்தில் ராகு இருந்தாலும், கடகத்தில் ராகு நின்றாலும், கடகத்தில் தனித்து ராகு நின்றாலும், சந்திரனோடு ராகு தொடர்பு, சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல ராகு தொடர்பு, கடகத்தில் ராகு தொடர்பு, இவ்வமைப்பு பெற்ற ஜாதகருக்கு அவருடைய தாய் அவருடைய தந்தைக்கு தெரிந்தோ தெரியாமலோ இரண்டாவது மனைவிதான். இதில் மாற்று கருத்துக்கு வழியே இல்லை. ஆய்வு செய்து பார்த்து கொள்ளுங்கள். சந்திரனோடு ராகு, சந்திரனுக்கு ஒன்று ஐம்பது ஒன்பதில் ராகு, கடகம் சந்திரனுடைய மனை அங்கு ராகு, இவ்வமைப்பு இருந்தால் அந்த ஜாதகரின் தந்தைக்கு தாய் இரண்டாம் தாரமே. அது தெரிந்தோ தெரியாமலோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர் தாய் அவருக்கு இரண்டாவது மனைவிதான். அடுத்து எந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திலும் சந்திரன் நீசம் பெற கண்டால், எந்த பெண்ணாயிருந்தாலும் சரி, சந்திரன் நீசம் பெற கண்டால், சந்திரன் என்பது காலபுருஷ அமையப்படி நாலாம் இட அதிபதி, கர்ப்பப்பைக்கு காரகர், கர்ப்பப்பைக்கு காரகர், மார்பகத்துக்கு காரகர் சந்திரன். எந்த லக்கணமாயிருந்தாலும் விருச்சிக ராசியில் சந்திரன் நீசம் பெற்றிருந்தால் அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு வெள்ளைப்பாடு பரம்பரை நோயாக இருந்தே தீரும். எந்த ஜக லக்கணமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சந்திரன் நீசம் பெற கண்டால் அந்த குடும்பத்தில் சேர்ந்த பெண்களுக்கு வெள்ளைப்பாடு என்கின்ற நோய் மாதவிடாய் காலத்தின் போது ஏற்படுவது இயற்கை, அது பரம்பரை நோய் என்பது ஆணித்தரமான கருத்து.
எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, சந்திரன் மாதுர்காரகன், சந்திரன் தான் மாதுர் வம்சம், தாய் வம்சம். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சந்திரனை செவ்வாய் சனி பார்த்தால், சந்திரனோடு செவ்வாய் சனி சேர்ந்தால், சந்திரன் நிலைகட்டால் அந்த ஜாதகனின் குடும்பத்தில் தாய் மாமன் வம்ச விருத்தி இல்லை, தாய் மாமனுக்கு மகப்பேறு இருக்காது, தாய் மாமன் சிறப்பாக வாழ முடியாது, தாய் வர்க்கம் நசிந்து போகும். இது சந்திரனை செவ்வாய் சனி பார்த்தால், சந்திரன் நிலைகட்டால், சந்திரன் ஆறெட்டு பன்னெண்டில் மறைந்தால், சந்திரனை பாவர்கள் நோக்கினால் அது நேரடியாக தாய் வர்க்கத்தை பாதிக்கும். தாயுடன் உடன் பிறந்தவர்களும் கஷ்டப்படுவார்கள், தாய் மாமன் வர்க்கமும் கஷ்டப்படும் என்பதை என்னுடைய ஆய்வில் நான் அறிந்தது. நீங்களும் ஆய்வில் அறிந்து பாருங்கள். சரி, இப்போ இந்த நிகழ்ச்சியோட கூடுதலாக உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சியை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இது வந்து சுகர்நாடி ஜோதிட ரகசியங்கள் அப்படின்னு ஒரு பிடிஎஃப் ஃபைல் கையேடு. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, திரு சேலம் விஜயன் ஐயா உடைய கருத்து, திருச்சி எம்ஆர் பாளையம் திரு பாண்டியராஜன் அவருடைய கருத்து, என்னுடைய சொந்த அனுபவங்கள் அனைத்தையும் இதில் நான் புகுத்தி உள்ளேன். சுமார் ஐம்பது பக்கங்கள் கொண்டது. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறுக்கு மேலே குறிப்புகள் உள்ளன. உதாரண ஜாதகங்களோடு நான் விளக்கி உள்ளேன். இது வந்து சுகர்நாடி ஜோதிட ரகசியங்கள் எனும் ஒரு சாதாரண ஒரு கையேடு. இது வந்து இந்த நூலின் விலை நானூற்றி ஐம்பது ரூபாய். இது வணிக நோக்கத்தில் இதை நான் விற்பனைக்காக நான் கொடுக்கவில்லை. இதில் நிறைய செய்திகள் இருக்கிறது. சுகர்நாடியோட சுகர்நாடி ரகசியத்தை அறிந்து கொள்ள வேண்டிய நண்பர்கள் இந்த நூலை வாங்கி பயனடைந்தால், படித்து பார்த்தால் அவர்களுக்கு சுகர்நாடியோட அடிப்படைகள் நன்றாக புரியும். இது விற்பனை நோக்கத்தில் நான் இதை விற்கவில்லை. நான் பெற்ற கல்வியை மற்றவர்களும் பெற வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தான் குறைந்த விலையில் நானூற்றி ஐம்பது ரூபா. இது நகல் எடுப்பது செலவு, குரியர் செலவு, மற்ற பார்சல் செய்யக்கூடிய செலவு எல்லாம் சேர்த்து நானூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் அனுப்பணும்னு சொன்னால் என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கூகுள் பே நம்பர் கொடுக்குறேன். விருப்பப்பட்ட நபர்கள் வாங்கி பயனடைய. யாரையும் கட்டாயப்படுத்த நான் விரும்பவில்லை. எனக்கு இதை விற்பனை நோக்கத்தோடு இதை நான் அணுகவில்லை, விற்பனை நோக்கத்தோடு நான் விற்கவில்லை என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் பொக்கிஷம், ஒவ்வொருவரும் படித்து பாருங்கள். இதில் நூற்றுக்கணக்கான விதிமுறைகள் உள்ளன. இந்த விதிகள் உங்களுக்கு சுகநாடி உரைக்க மிகவும் பயன்படும் என்று கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.